நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே மதுபோதையில் குவார்ட்டர் பாட்டிலை கூடுதல் விலைக்கு விற்றதாக எழுந்த புகாரில் கடை விற்பனையாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். பந்தலூர் நகர பகுதியில் செயல்படும் டாஸ்மாக் கடையில் கடந்த 15ஆம் தேதி வாடிக்கையாளர்கள் மதுபானம் வாங்கச் சென்றபோது விற்பனையாளர் மகேஷ் அதிக மதுபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது வாடிக்கையாளரிடம் குவார்ட்டர் பாட்டிலுக்கு 40 ரூபாய் அதிக விலைக்கு விற்பனை செய்ததாக வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
ஹெச்மெண்ட் ஒரு குவார்ட்டர் இல்லையா?
டச்மேன் இல்லையே.
ஏன் இல்லை? இப்போ கொடுத்தீங்களே எக்ஸூஸ், அது ஒன்று கொடுங்க.
ம்.
கொடுங்க. அது
பில்லு போட்டு கொடுக்குறது எவ்வளோ நியாயம்?
இதுக்கு எவ்வளோ? அதுக்கு
200 ரூவா கொடுத்து 240 ரூபா.
240.
இதுக்கு எவ்வளோ? 200 ரூவா தானே பில்லு போட்டிருக்கு, 240 ரூபா கேட்குறீங்க.
அதுதான் சொல்கிறேன், கவர்மெண்ட் பில்லு தான்.
அதான் பில்லு கொடுங்க.
240.
அப்போ
240 அது இதுதான் வரும்.
இது எப்படி இந்த 200 ரூபா இதில் போட்டிருக்கு?
240 நான் தர்றேன்.
ஆ.
240.
ம்.
ம், போடுங்க.
இதனையடுத்து விற்பனையாளர் மகேஷை அழைத்து விளக்கம் கேட்ட டாஸ்மாக் நிர்வாகம் அவரை சஸ்பெண்ட் செய்துள்ளது.